கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் 16:11 வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய சமூகத்தில் என்பதே. தாவீதை கர்த்தர் அற்புதமாக வழிநடத்தினார். தாவீது பலவிதமான சவால்களை எதிர்த்து நிற்கிறவனாயிருந்தான். தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை சார்ந்து பல வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இன்னும் கூட அவனுக்கு எதிர்ப்புகள் ஏராளமாகவே இருந்தது. எல்லா கஷ்டமான சூழ்நிலைகளிலும் கர்த்தரையே தாவீது நோக்கி பார்த்து அவன் ஏறெடுத்த ஜெபத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டார். கர்த்தர் தன்னை கைவிடவே இல்லை. தக்க சமயத்தில் தன்னை கர்த்தர் கரம் பிடித்து தூக்கி நிறுத்தினார் என்று சொல்லி கர்த்தருக்கு தாவீது நன்றி சொல்லி துதிக்கிறான். இந்த 16ஆம் சங்கீதத்தின் கடைசி வசனத்தில், கர்த்தாவே, ஜீவ மார்க்கத்தை எனக்கு நீர் தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்கிறார். அதாவது கர்த்தர் தன்னை வழி நடத்துகிறார், அவருடைய சமூகத்தில் பரிபூரணமான ஆனந்தம் உண்டு என்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் பல விதங்களில் நாம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகிறோம். ஆனால் பரிபூரண சந்தோஷம் நாம் கண்டதில்லை. தேவனாகிய கர்த்தருக்குள் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து அவரையே நாம் விசுவாசிக்கும் போது நாம் என்றைக்கும் வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் நம்மை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துவார். நமக்கு எதிரான சூழ்நிலைகள், மனிதர்கள் எதுவாக இருந்தாலும் எல்லா விதத்திலும் கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுத்து நமக்கு அவருடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தத்தை தருவார். கர்த்தரையே விசுவாசிப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தத்தை நாங்கள் காணும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.